வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா என்ன வேணாலும் நடக்கலாங்க, எப்படி வேணாலும் நடக்கலாம். கரெக்டா இப்ப நம்ம யாழினி வந்து அந்த ஹாஸ்பிட்டல் விட்டு குடு குடு குடுன்னு ஓடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யாழினிக்கு ஒரு பக்கம் பக்கு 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 திக்கு திக்கு திக்குன்னு இருக்கு. ஏன்டான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா எந்த நேரத்துலயும் அந்த டாக்டர் வந்து உண்மையை சொல்லிட்டா அதுக்கப்புறம் நல்ல சிவம் கெட்ட சிவமா மாறுவாரு. அப்புறம் சும்மா கழுத்துலயும் கம்மு கம்மு கம்முன்னு நாலு போட்டு போட்டு போடி வெளியே வீட்டை விட்டு நீ மருமகளே இல்லைன்னு சொல்லிட்டு துரத்தி அடிச்சிருவாரு. இந்த சமயத்தெல்லாம் என்ன பண்ண ஏது பண்ண எனக்கு ஒன்றும் புரியலையே ஒன்றும் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சோகத்துல ஒரு பக்கம் வாடி போயிட்டு மூஞ்செல்லாம் ரொம்பவே டல்லா இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் ஆனாலும் நான் எல்லாத்தையும் தாங்க வேண்டாம், என்னால எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வைராக்கியமாவும் இருக்காங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம தலைவன் வேற லெவல்ல அப்படியே சும்மா மாச மரணம் டப்ப தரணும் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் ஒரு பக்கம் வராரு. வந்து ஹாஸ்பிட்டல்ல ஒரு பக்கம் ஃபோன் பண்ணி ஆல்ரெடி சொல்லிட்டு இருக்காரு. டாக்டர் ரொம்ப க்ளோஸ். அவர் ஃபோன் பண்ணி உடனே இந்த மாதிரி தான் டாக்டர் எனக்கு வேண்டியவங்க, அதாவது என் தம்பியோட பொண்டாட்டி வந்திருக்காங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி அவங்க வயிற்றுல குழந்தை இல்லை, ஆனா நீங்க குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு சிலரால நடக்கக்கூடாத ஒரு விஷயம் நடந்து போச்சு, இந்த விஷயம் வீட்டில் தெரிஞ்சா மிகப்பெரிய பிரச்சனையாகும், இதை நாங்க ஏதோ ஒண்ணு பண்ணி சமாளிச்சுக்கிறோம், நீங்க இந்த பொய்யை மட்டும் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு விக்ரம் என்ன இதனால எனக்கு எதனா பிரச்சனை அந்த மாதிரி விக்ரம் நான் தானே சொல்றேன், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி விக்ரம், நீங்க இருக்கிற போது எனக்கு என்ன பயம், நீங்க எனக்காக எவ்வளவோ உதவி செஞ்சிருக்கீங்க, இந்த ஹாஸ்பிட்டல்ல எவ்வளவோ பிரச்சனை வந்துச்சு எல்லாத்தையும் தீர்த்து வச்சிருக்கீங்க நேர்மையான முறையில, உங்களுக்காக நான் அந்த உதவியை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உதவியை பண்ண ஆரம்பிக்கிறாரு. சரி இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் நம்ம அமுதா ரொம்பவே ஆர்வமா எக்ஸைட்மெண்ட்டோட காத்துன்னு இருக்கா. எப்படியாவது இவளுக்கு வயிற்றுல ஒண்ணுமே இல்லை, இவ வயிற்றுல வெறும் துணியை தான் கட்டுனுக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு உண்மை தெரிய வரணும் தெரிய வரணும் தெரிய வரணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஆர்வத்துல துள்ளி குதிச்சுன்னு இருக்கா. உன்னோட ஆர்வம்லாம் அங்க பழிக்காத ராசா அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. இருந்தாலும் கரெக்டா நம்ம தலைவன் விக்ரம் சொன்னதும் இல்லாம அதை இனியாவுக்கு ஃபோன் பண்றாங்க, இனியா போனே எடுக்கல. ஹாஸ்பிட்டல் போய் எப்படியான பாக்கணுமேன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் குடு குடு குடுன்னு ஓடுறாங்க. உள்ள போயிட்டு திடீர்னு அப்படியே சும்மா அமுதா வந்து நின்றுறா. என்ன இனியா உன் தங்கச்சியை காப்பாத்தலாம்னு சொல்லிட்டு வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே என்ன எனக்கு ஒன்றும் புரியல, ஒன்னும் இல்ல சும்மா சொன்னேன், எதுக்கு இந்த பக்கம் வந்துக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி யாழினி ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கா செக்கப்புக்கு, சரி அவளை பார்த்துட்டு போலான்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். உடனே ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே அப்படிதான் என்ன அப்படிதான், இங்கெல்லாம் உன்னால ஒரு அவரை கொட்டையும் பண்ண முடியாது, இதெல்லாம் பெரிய ஹாஸ்பிட்டல், இங்கெல்லாம் யாரையும் உன்னால கரெக்ட் பண்ணி குழந்தை இல்லைன்ற விஷயத்தெல்லாம் தெரிய இல்லைன்னு சொல்லிட்டு மறைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே என்ன லூசு மாதிரி பேசினு இருக்க, உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே சிச்சினே ஒரு பக்கம் போயிடுறான். மறுபக்கம் கரெக்டா நல்லா சேவத்தை வந்து டாக்டர் கூப்பிடுறாங்க. யாழினியும் உள்ள கூட்டின்னு போறாங்க. செக் பண்ணோம், கொஞ்ச நேரம் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் செக் பண்ணி பாக்குறாங்க, ஸ்கேன் பண்ணி பாக்குறாங்க. குழந்தை ஆரோக்கியமா இருக்குப்பா, குழந்தை சும்மா அப்படி சும்மா துள்ளி குதிக்குது வயிற்றுக்குள்ளவே, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்க ரொம்பவே கொடுத்து வச்சுக்கோங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பாராட்டி அந்த இடத்துல இருந்து அனுப்பி வச்சிடுறாங்க. அப்படியே சும்மா அமுதாக்கு ஒரு பக்கம் மூஞ்சி மூக்கெல்லாம் வேர்த்து போடுறது ஒரு பக்கம், என்னடா இது நாம ஒண்ணு நினைச்சா இது ஒண்ணு நடக்குது, என்னடா மாயா இது, என்னடா மந்திரம் செஞ்ச அந்த இனியா இவ வந்தா மட்டும் எல்லாமே பாசிட்டிவாவே நடக்குது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்த அடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.